வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு முல்லை வனநாத சுவாமி கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலுக்கு கர்ப்பரட்சாம்பிகை திருக்கோவில் அப்படின்ற இன்னொரு பேரும் இருக்குது. இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்துலையும், கும்பகோணத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்துலையும் இருக்கக்கூடிய திருக்கருக்காவூர் அப்படின்ற ஊரில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. திருக்கலாவூர் அப்படின்ற பேரால் மக்களால் அழைக்கப்பட்ட இந்த கோவில் முல்லைவனம், மாதவி வனம், திருக்கருக்காவூர், கற்பபுரி இப்படின்னு பல பேர்களால் அழைக்கப்படுது. அதாவது மாதவி அப்படின்னா முல்லை கொடியை வந்து மாதவி அப்படின்ற பேரால் அழைப்பாங்க. அதனால் இந்த ஊரை வந்து மாதவி வனம், முல்லை வனம் அப்படின்ற பேராலையும் அழைக்கிறாங்க. வேதிகை அப்படின்ற ஒரு தாயுடைய கருவை அம்மன் காத்தருளியதுனால இந்த ஊருக்கு வந்து திருக்கருக்காவூர் அப்படின்ற பேரும் வந்தது. அந்த கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நித்திருவர் அப்படின்ற முனிவர் தன் மனைவி வேதிகையுடன் இந்த பகுதிகளில் வசித்து வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ இவங்களுக்கு வந்து ரொம்ப காலமாக குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க. அப்போ இந்த பகுதிக்கு வந்த கௌதமர், கார்த்திகேயர் அப்படின்ற 2 முனிவரை வணங்கி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அதன் பலனாக அந்த முனிவர்கள் வந்து இவங்களுக்கு வந்து வரம் கொடுக்குறாங்க. சீக்கிரமே குழந்தை பிறக்கும் அப்படின்ற வரம் கொடுக்குறாங்க. அந்த முனிவர்கள் வரம் கொடுத்த கொஞ்ச நாள்லேயே வந்து வேதிகை கருவுட்டுறாங்க. அந்த சமயத்தில் நிறுத்திருவர் தன் வேலை விஷயமா வெளியூருக்கு போகிறாரு. தன்னுடைய மனைவி வேதிகையை தனியாக ஆசிரமத்தில் விட்டுட்டு போகிறாரு. அந்த சமயத்தில் ஊர்த்துவபாதர் அப்படின்ற முனிவர் இவங்களுடைய ஆசிரமத்தை தேடி வராங்க. கருவுற்றிருந்த வேதிகை உடம்பு அசதியினால் ஒரு பக்கமாக திரும்பி படுத்திருக்கிறாங்க. அந்த சமயத்தில் ஊர்த்துவபாத முனிவர் வந்து எனக்கு பசிக்குது, சாப்பிட ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்களால டக்குன்னு எந்திரிச்சும் வர முடியலை, அப்படியே அசைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. வேதிகை கர்ப்பமுற்றது தெரியாமல் இருந்த அந்த முனிவர் படுத்துக்கிட்டு எந்திரிச்சு வந்து என்ன வேணும்னு கூட கேட்கல அப்படின்ற கோவத்தில் ராசையச்சு நோயினால் நீ வந்து கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லி சாபம் விட்டுட்டு போயிடுறாரு. இதனால் வேதிகையுடைய வயிற்றுல இருக்கக்கூடிய கருவுக்கு ஊனம் வருது. உடனே வந்து வேதிகை இந்த முல்லைவனநாத சுவாமி கோயிலுக்கு வந்து சிவபெருமானையும் அம்மனையும் வேண்டிக்கிறாங்க. உடனே இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அம்மன் அந்த வயிற்றுல வளரக்கூடிய கருவை தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த புனித குடத்தில் போட்டு அந்த கருவை காப்பாற்றுறாங்க. அந்த கருவும் அந்த புனித குடத்திலே வந்து உருவம் பெற்றது. அதுக்கப்புறம் சிவபெருமானுடைய கட்டளைப்படி காமதேனு தன்னுடைய பாலை சுரந்து அந்த குழந்தைக்கு அளிக்குது. வெளியூர்லேருந்து தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்த நித்திருவர் இந்த நிகழ்ச்சியெல்லாம் கேட்டு சந்தோஷப்பட்டு இந்த கோவிலுக்கு வரக்கூடிய கருவுற்ற பெண்கள் எந்த கஷ்டம் வந்தாலும் அதை வந்து இந்த அம்மன் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அது மாதிரி இந்த கோவிலுக்கு வரக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் என்ன கஷ்டம் வந்தாலும் அந்த குழந்தைய நல்லபடியாக பெற்று எடுத்துருவாங்க அப்படின்றது இந்த ஊர் மக்களால் நம்பப்படுது. குழந்தை பேர் இல்லாதவங்க இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கர்ப்பரட்சாம்பிகை அம்மனை வந்து வணங்கிட்டு அவங்க பாதங்களில் நெய் வச்சு எடுத்துகிட்டு வந்து 48 நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து குழந்தை பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கர்ப்பமாக இருக்கக்கூடிய பொண்ணுங்கள்லாம் சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்னா இந்த கர்ப்பரட்சாம்பிகை கோவிலில் இருக்கக்கூடிய இந்த அம்மனுடைய பாதத்தில் விளக்கெண்ணெயை வச்சுருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் இந்த பிரசவ வலி ஏற்படக்கூடிய அந்த டைமில் வயிற்றுல தடவுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சுகப்பிரசவம் ஆகும் அப்படின்றதும் இந்த ஊரில் நம்பிக்கையாக இருக்குது. இந்த முல்லைவனநாதர் சுவாமி கோவிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான் புற்று மண்ணால் செய்யப்பட்டவராக இருக்கிறாரு. அதனால் சுவாமிக்கு வந்து அபிஷேகங்கள்லாம் கிடையாது. இந்த கோவிலில் சுவாமியோட திருமேனியில் புனுகு சட்டம் மட்டும் சாத்துறாங்க. தீராத நோய் இருக்கிறவங்க இந்த சாமிக்கு வளர்பிறை பிரதோஷத்தில் வந்து புனுகு சட்டம் சாத்திக்கிட்டாங்க அப்படின்னா நோய்கள்லாம் சரியாகும் அப்படின்றது இந்த கோவிலுடைய வழக்கம். நீங்கள் தஞ்சாவூர், கும்பகோணம் இந்த பக்கம்லாம் போகிறீங்க அப்படின்னா திருக்கருக்காவூரில் இருக்கக்கூடிய அருள்மிகு முல்லைவனநாத சுவாமி கோவில் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கர்ப்பரட்சாம்பிகை கோவிலுக்கும் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.